அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஈஸியான chicken grevy நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அதே மாதிரி குறைவான மசாலாவில் இந்த அளவுக்கு எப்படி மணமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப டேஸ்டி ஈஸியான ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். chicken grevy எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ அல்லது கரம் மசாலாவோ, அதுக்கப்புறம் chicken sixty five masala, chicken குழம்பு மசாலான்னு சொல்லிட்டு எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி மணமும் ருசியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வந்து எடுத்திருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணி முட்டை ஆம்லேட்டுக்கெலாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இதுக்கு பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்ட்டாக போடக்கூடாது. ஒரு பத்து பல்லு பூண்டை வந்து நல்லா இந்த மாதிரி நச்சுட்டு வச்சுக்கணும். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் நம்ம இந்த மாதிரி இடிகளில் இடித்து வச்சுக்கணும். இந்த மாதிரி இடிச்சிட்டு நம்ம சேர்க்கும் போது இதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணும் போதே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இதை வந்து கடாயிலையும் செய்யலாம். ஆனால் குக்கரில் செய்யும் போது ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிடும். கறியும் நல்லா சாஃப்டாக வேகுன்றனால குக்கரில் செய்கிறோம். கடாயில் கொஞ்சமாக ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அஞ்சு வரமிளகாய், நம்ம தட்டி வச்சுருந்த இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம், அது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக வரமிளகாய் சேர்க்கணும், கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துடணும். வீட்டில் இல்லைனாலும் எங்கேயாவது கடை வாங்கியாவது சேர்த்துடணும். ஏன்னா இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக மணத்தை கொடுக்கும். கருவேப்பிலை ரொம்ப ஃபேல் ஃப்ளேவரை நம்மளுக்கு கொடுக்கும் இந்த ரெசிபிக்கு. கண்ணாடி லேசாக கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு தேவையில்லை. ரெண்டு மீடியம் சைஸுக்கு தக்காளி சேர்த்துட்டு இதில் இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். பெருசாக எந்த மசாலாவும் இதுக்கு தேவையில்லை, வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் இருந்தால் போதும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். தனி மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ரெசிபிக்குமே நம்மளுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா உரப்போட டேஸ்ட்டு மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும், மற்ற டேஸ்ட்டெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அதே மாதிரி உரப்பு இல்லாமல் அந்த குழம்பு இருந்தாலுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். அதனால் அளவாக வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதனால தனியாக நான் மஞ்சத்தூள் சேர்க்கலை. இப்போ சிக்கனை சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம் அந்த மசாலா கூட. இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சம் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். chicken வாங்கும் போதே பார்த்திங்கன்னா லெக் பீஸை நம்ம கட் பண்ணி வாங்கிக்கலாம். முழுசாக லெக் பீஸை சேர்த்து கூட இதை செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக லெக் பீஸை கட் பண்ணி வாங்கும்போது எல்லாருக்குமே நம்ம பரிமாறும் போது எடுத்து வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி லெக் பீஸை கட் பண்ணி நம்ம வாங்கும்போது கறி நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும், சிக்கனோட கறி.
சிக்கன்லேயே தண்ணி விடும், அதனால ரொம்ப கம்மியாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்தா போதும். நம்ம சேர்க்கும் போது உங்களுக்கே தெரியும் இல்லையா, இதை விட கம்மியாக சேர்த்தா கூட போதும். ஏன்னா தண்ணி அதுலேயே வந்துடும். இப்போ ரெண்டு விசில் கரெக்டாக விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ விசில்லாம் போன பின்னாடி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு வேறு கடாயில் மாற்றிட்டு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாகவும் அதுக்கப்புறம் அந்த சிக்கனும் தான் இருக்கும். இது கூட ரசமோ சாம்பாரோ சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா தயிர் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். நல்லா காரசாரமாக சூப்பரான மணத்தோடு இருக்கும். நம்ம எந்த மசாலாவும் கரம் மசாலா, இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்காம இந்த அளவுக்கு எப்படி மணமாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப மணமாக இருக்கும். இதோடு நீங்கள் வந்து அப்படியே பரிமாறலாம். இதோடு கொஞ்சம் கொதிக்க வச்சு கூட நீங்கள் பரிமாறினா இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ டேஸ்டி ரொம்ப ரொம்ப ஈஸியான chicken grevy ரெடி. இதில் பார்த்த மாதிரி ரொம்ப ஈஸியான அண்ட் டேஸ்டியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா Yasin Anoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.